நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 676வது பகுதியாக இன்றைக்கி பார்க்க போகிற ஸ்தலம் வந்துட்டு, போன வருஷம் அதாவது 2024 முதல்ல இந்தியாவுக்கு போன போது கும்பகோணத்துலேருந்து ஒரு 8-10 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கோவில்களாக போய் பார்க்கணுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இந்த ஸ்தலத்தை போய் பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. இந்த ஸ்தலத்துக்கு போகிற வரைக்கும் இந்த கோவிலோட வரலாறோ இல்லை கோவிலோட பெருமைகளோ எதுவுமே தெரியாது. நாங்கள் சந்திரசேகரபுரம் அப்படிங்கிற ஊரில் தான் மனசில் வச்சுட்டு அப்படி போனோம். அப்படி போகும்போது தான் இந்த கோவிலை பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. இது கும்பகோணத்துலேருந்து ஒரு 8-9 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. வாசலில் பார்த்தேன்னாக்கா சுதை சிற்பத்தோடு சேர்ந்த ஒரு வளைவு மாதிரி வச்சு கதவு தான் இருக்குது. நாங்கள் போனது ஒரு சாயங்கால நேரம். அங்கே ஏற்ற மாதிரி ஒரு பெரிய குளம் இருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இங்கே இருக்கிற அம்பாள் பேர் வந்து சங்கர பார்வதி, சுவாமி வந்து கைலாசநாதர். இந்த ஸ்தலத்தில் வந்து எனக்கு அப்படி பிரகாரம் சுற்றி வரும்போது பார்த்ததில் கோஷ்டத்தில் வந்து ஆசுரி துர்கை இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இந்த ஆசுரி துர்கை, சூலினி துர்கா இவாள்லாம் வந்துட்டு இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதுக்கெல்லாம் உண்டான வணங்கக்கூடிய தெய்வமாக இருந்துட்டுருக்கா, பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றுறதுக்கு. இந்த ஸ்தலத்தில் சூலினி துர்க்கையும் பிரகாரத்தில் சுற்றி வரும்போது பார்க்க முடிஞ்சது. கோஷ்டத்தில் ஆசுரி துர்கையும் பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. இந்த ரெண்டு அம்பாளை பற்றியும் இந்த ரெண்டு அம்பாளுக்காக வேண்டியும் சில பேருக்கெல்லாம் பூஜைகள்லாம் பண்ணியிருக்கு. ஆனால் அந்த அம்பாளை நேரில் பார்க்குற தரிசனம் பார்க்குற பாக்கியம் இந்த ஸ்தலத்தில் தான் கிடச்சிது. இந்த ஊரோட பேர் வந்து உடையாளூர். இந்த ஊர் கோவிலை வந்துட்டு சிலர் வந்து கோவில் தான் இது, சிவன் கோவில் தான் சொல்கிறா. ஆனால் நிறையா ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து இந்த கோவிலோட அகல நீளம், அது கட்டப்பட்ட விதம் இதெல்லாம் பார்க்கும்போது இது உலகாண்ட ராஜா ராஜராஜ சோழனோட பள்ளிப்படை, அதாவது அவர் இறந்ததுக்கப்புறமா அவரை புதைச்சி வச்ச இடம் அப்படின்னு சொல்கிறார். இதை வந்து புலவர் மகாதேவன்கிறவர் இந்த கோவிலில் இருக்கிற கல்வெட்டில் ராஜராஜனோட பள்ளிப்படைன்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னும், அதை தவிர இந்த கோவிலில் 30க்கும் மேற்பட்ட, அங்கே இருந்த ஒருத்தர் சொன்னார் 33 கிடச்சதுன்னு சொல்லி சொன்னார்.
கல்வெட்டுகள் கிடைச்சதாகவும் தொல்லியல் துறையில் சொல்லப்பட்டிருக்கான். இங்கே முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் அவரோட 41வது வருஷம், அதாவது கிபி 1111, அதுக்கப்புறமா 1284, கிபி 1284 சடையவர்ம சுந்தர பாண்டிய தேவர் அப்படிங்கிறவாளையும் இந்த மகேஸ்வரர் அப்படிங்கிறவராலையும் இந்த சமாதி லிங்க இங்கே வழிபாடு பண்ணியிருக்கா அப்படின்னு. அதாவது மகேஸ்வரருங்கிறவா வந்து மகாவிரதிகள்னு பேராம் அவளுக்கு. அவள் வந்து சமாதி லிங்கத்தையே வழிபாடு செய்யக்கூடிய உரிமை இருந்தவங்களாம். இதை பற்றி குறிப்பிடும்போது இந்த ஊர் கல்வெட்டு ஒன்றுத்தில் மாகேஸ்வர தானம், அதாவது இந்த மாகேஸ்வரருங்கிறவா பூஜை பண்ணினதுக்கு சமமாக மாகேஸ்வர தானம்ங்கிற பேரும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறது. ராஜராஜ சோழனுக்கு நிறைய பேர்கள் இருக்குது, பட்ட பெயர்கள். அதில் ஒன்று வந்து சிவபாதசேகர ஈஸ்வரமுடையார். இந்த கோவில் சுவாமிக்கு சிவபாத சேகரன்னு பேர். அந்த சிவபாத சேகர ஈஸ்வரமுடையாருங்கிறது இந்த ஸ்தலத்து கைலாசநாதருக்கும் பேராக இருக்கு அப்படின்னு கல்வெட்டில் சொல்லப்பட்டிருக்கு. அதை தவிர இந்த ஊரோட பேர் வந்து கல்வெட்டில் எப்படி குறிக்கப்பட்டிருக்கான்னாக்க, ராஜராஜ சோழனுக்கு இன்னும் ஒரு பேர் அருள்மொழி தேவர்னும் இருக்குது. இந்த ஊருக்கு அருமொழி தேவ வளநாட்டு திருநறையூர் நாட்டு சிவபாதர சேகர மங்கலமே அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கான். எனக்கு சோழ ராஜாக்களில் ராஜராஜ சோழனை தான் ரொம்ப பிடிக்கும். அந்த ராஜராஜ சோழனோட சம்பந்தப்பட்ட ஊருக்கு போனோம், இது அவரோட பள்ளிப்படைன்னு சொன்னால் கூட அந்த இடத்துல நின்று அவரை தரிசனம் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சதுங்கிறது ரொம்ப பெருமையாக நினச்சிட்டேன். இப்படியான பொக்கிஷமான கோவில்களை நம்முடைய பள்ளி கல்வித்துறையில் கல்லூரியில் இருக்க படிக்கிறவா மாணவர்களுக்கு ஒரு நாளைக்கு அந்த கும்பகோணத்தை சுற்றி இருக்கிற பள்ளிகளில் இருக்கிறவாளை கூட்டுண்டு போய் நம்ம சரித்திரத்தோடு சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி கோவில்களை குழந்தைகளை கூட்டுண்டு போய் சுற்றுலாவாக காமிச்சிட்டு வந்தால் அவர்களுக்கு நம்மளுடைய கலாச்சாரம், கலை எல்லாமே தெரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்குது, வரலாறு எல்லாமே தெரிஞ்சிக்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கோவிலில் இருக்கிற சிற்பங்கள் ஒவ்வொன்றுத்தையும் பார்க்கும்போது சாதாரணமாகவே சோழ காலத்து சிற்பம் வந்து பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அப்படி இந்த கோவிலில் ஒரு ரிஷபாரூடர், ரிஷபாந்திகர்ங்கிற இதில் அவர் நிற்கிற அழகு வாயால் சொல்லி முடியவே முடியாத அத்தனை ஒரு அழகாக இருக்கார். அதை தவிர இந்த ஊரில் இருக்கிற ஒரு வாய்க்காலுக்கே அருள்மொழி தேவ வாய்க்கால் அப்படின்னு பேராக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த கோவிலுக்குள்ளே போகிறோம். போனோடனே நமக்கு இடது பக்கத்தில் தான் சுவாமி இருக்கார். ஒரு கோவிலுக்குள்ளே சுவாமி கருவறைக்கு முன்னாடி வலது பக்கத்தில் சின்ன பால விநாயகரும் இடது பக்கத்தில் பால முருகரும் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இங்கே இருக்கிற துவாரக பாலர்கள் வந்து ரொம்ப விசேஷமாக இருந்ததையும் பார்க்க முடிஞ்சுது. அதாவது ஒருத்தர் வந்து அப்படியே அந்த சுவாமியை வணங்குற மாதிரி இருக்கக்கூடிய கோலத்தில், வழிபாடு செய்யக்கூடிய கோலத்தில் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இந்த துவாரகபாலர்களோட காலடியில் இருக்கிற ஒரு உருவம். இன்னும் ஒன்றுத்தில் மற்ற பக்கத்தில் இருக்கக்கூடியதில் இந்த துவாரகபாலர் கால் கடியில் ஜடாமுடியோட ஒருத்தர் வணங்குற காட்சியும் பார்க்க முடிஞ்சது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த கோவிலை பற்றி கொஞ்சம் படிக்கணும்னு சொல்லி புஸ்தகங்களை எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் ராஜராஜ சோழன் அவர் வந்து அகோரியாக மாறிட்டார், அதனால ஜடாமுடி எல்லாத்தையும் வச்சுண்டு அவர் தான் அந்த இது கடியில் இருக்கார் அப்படின்னு ஒரு புஸ்தகத்தில் படித்த ஞாபகம் இருக்குது. இங்கே கோஷ்டத்தில் சுற்றி வரும்போது கருவறையோட கோஷ்டத்தில் ராஜ யோகத்தில் இருக்கக்கூடிய அகஸ்தியரை பார்க்க முடிஞ்சது. முன்னாடியே சொன்ன மாதிரி அழகான ரிஷபாரூடர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, லிங்கோத்பவர், துர்க்கை இருக்கிற இடத்துல சூலினி துர்க்கையாக நின்றுண்டு காட்சி தந்துட்டுருக்கா. சண்டிகேஸ்வரரை பார்க்க முடிஞ்சது. இந்த ஸ்தலத்துக்கு ஆதி காலத்தில் காங்கேயபுரம் அப்படிங்கிற பேரும் இருந்ததாகவும் புஸ்தகங்கள் மூலிமா படித்து தெரிஞ்சுட்டேன். அதுக்கு என்ன காரணம்னா, முருகர் சின்ன குழந்தையா இருந்தபோது கைலாசத்தில் சிவனும் பார்வதியும் பேசின்னு இருக்கும்போது அவர் அங்கே போனதுனால அவருக்கு ஒரு சாபம் ஏற்பட்டு அவர் பூலோகத்தில் பிறக்கணும் அப்படின்னு ஆயிடுறதான். அப்போ முருகர் சாப விமோசனத்தை கேட்கும்போது ஈசன் வந்து இந்த காங்கேயபுரம் அப்படிங்கிற இடத்துல போய் பூஜை பண்ணு, தவசுரு, உனக்கு விடிவு கிடைக்கும்னு சொன்னாராம். அப்படி முருகன் வந்து இந்த காங்கேசபுரம்ங்கிற ஊரில் தன்னோட கையினாலேயே, தன் கையில் இருந்த அந்த வேல்னாலேயே ஒரு தீர்த்தத்தை உண்டு பண்ணி அந்த தீர்த்தத்தில் குளித்து இங்கே ஈசனை வழிபட்டு தன்னுடைய சாப நிவர்த்தி பெற்றார் அப்படின்னு தெரிஞ்சிட்டேன். இந்த தீர்த்தத்துக்கு அதனால தான் குமார தீர்த்தம் அப்படின்னும் பேர். அதை தவிர உடையாளூர் அப்படின்னு பேர் வர்றதுக்கான காரணம் ராஜராஜ சோழனோட மனைவியார் உலோகமாதேவி, அவளோட பேரோட தான் இந்த இடத்துக்கு உடையாளூர்னு பேர் மருவித்து அப்படின்னு கேள்விப்பட்டேன். அப்படியே பிரகாரத்தை சுற்றி வரும்போது அங்கே வந்து நிறுத்தி விநாயகரை பார்க்க முடிஞ்சது. அடுத்து சண்முகரை பார்த்தேன். சண்முகரை தாண்டின உடனே பார்த்தேன்னாக்கா அடுத்து வரிசையாக சுவாமிகள், சில சிலை சிற்பங்கள் அத்தனை அழகானது. அதில் ஆனந்த கணபதி, அக்னி பகவான், அக்னிலிங்கம், குபேரலிங்கம், யமலிங்கம், இந்திரலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், நிருத்திலிங்கம், ஆசுரி துர்கா. இந்த ஸ்தலத்தில் தான் நான் முன்னாடியே சொன்னபடி ஆசுரி துர்காவையும் சூலினி துர்காவையும் ஒரு சேர ஒரே கோவிலில் என்னால் பார்க்க முடிஞ்சது. கஜலக்ஷ்மி, சரஸ்வதி, அப்புறமா ருத்ரலிங்கம், விஷ்ணுலிங்கம், பிரம்மலிங்கம் அப்படின்னு வரிசையாக சுவாமிகளை தரிசனம் பார்க்க முடிஞ்சது. ஒவ்வொரு சுவாமியுமே அந்த காலத்து சோழர் காலத்து சிற்ப கலையோட அத்தனை அழகாக நமக்கு அருள் புரிஞ்சின்னு இருக்கார். அதை தவிர இப்படி வரும்போது நவகிரகங்கள், சனீஸ்வர பகவான் எல்லாரையும் பார்க்க முடிஞ்சது. தரிசனம் பார்த்துன்னு வரும்போது 5 பைரவர்கள் ஒரே இடத்துல நமக்கு, அதாவது குரு பைரவர், சண்ட பைரவர், வடுகு பைரவர், ஸ்வர்ண பைரவர், அசிதாங்க பைரவர்னு 5 பைரவா ஒரே மாதிரி நின்னுண்ட கோலத்தில் நமக்கு அருள் புரியறதையும் பார்க்க முடிஞ்சது.
இந்த ஸ்தலம் வந்து, இந்த கோவில் வந்து முதலாம் குலோத்துங்க சோழன், அப்புறமா மூன்றாம் குலோத்துங்க சோழன், விக்கிரம சோழன், ரெண்டாம் ராஜராஜ சோழன், ரெண்டாம் ராஜாதிராஜ சோழன், மூணாம் ராஜராஜ சோழன், சடையவர்மன், இப்படி நிறையா பேரால் கைங்கரியம் பண்ணப்பட்டிருக்கு, புனரமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த கோவில் கல்வெட்டில் இருக்கிறதா தெரிஞ்சுட்டேன். சுற்றி வந்துட்டு அம்பாள் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு மண்டபம் இருந்தது. அந்த மண்டபத்துக்கிட்ட தான் மடப்பள்ளியில் வேலை பார்க்குறவாளும் அந்த கோவிலில் அன்னைக்கு பூஜைக்கு வந்திருந்தவரும், எப்பவும் பூஜை பண்ணுறவர் அன்னைக்கு வர முடியாமல் போனதுனால வேற ஒரு பாடசாலையிலேருந்து ஒருத்தர் வந்து அன்னைக்கு பூஜை பண்ணிகிட்டு இருந்தார். அவரும் அங்கே இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அங்கே இருக்கும்போது அந்த மண்டபத்தில் பார்த்தேன்னாக்க ஒரு மனுஷர், ஆனால் அவர் வந்து ஒரு முனிவர் மாதிரியும் இருந்தார். ஒரு லிங்கத்தை வழிபாடு பண்ணுற மாதிரி இருந்தது. அதுதான் வந்து சிவபாத சேகர அனுக்கிரகமூர்த்தி அப்படின்னு சொல்லப்பட்டது. ராஜராஜ சோழனோட தீட்ச பெயர் தான் சிவபாத சேகரன்கிறது. அந்த மண்டபத்து பக்கத்துலேயே ஒரு ஆணும் பெண்ணும் தலையில் தலப்பாலாம் கட்டிண்டு அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கிறதையும் பார்க்க முடியும், வணங்கின்னு இருக்கிற மாதிரியும் பார்க்க முடிஞ்சது. இந்த கோவிலில் இதை தவிர கோவிந்த தீட்சதர் நம்மளோட பட்டீஸ்வரம் கோவிலோட சம்மந்தப்பட்டவர். நாகம்மாள்ங்கிற தன்னோட துணைவியாரோட இங்கே சிலா ரூபத்தில் இந்த கோவிலில் அவாளையும் தரிசனம் பார்க்க முடிஞ்சது. இந்த கோவிலோட அபிமுக்தம் வந்து காசிக்கு சமமானது, அந்த அபிமுக்த இடமே வந்து காசிக்கு சமமானது அப்படின்னும் அன்னைக்கு அங்கே இருந்தவர் சொன்னார் எனக்கு. இந்த அம்பாள் சன்னதிக்கு வெளியில் வரும்போது வர்ணத்தால் அங்கே வரையப்பட்டிருக்கு. அன்னைக்கு கரண்ட் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருந்தது. மின்விளக்கோட வெளிச்சம் கொஞ்சம் குறைவாக இருந்தபோது அங்கே அந்த மடப்பள்ளியில் இருக்கிறவர் தான் அதில் இருக்கிற அந்த வரலாறை எனக்கு சொன்னார். அதாவது அஜமகராஜான்ட்டு ஒரு ராஜா இருந்தாராம். அவர் இந்த இடத்த ஆண்டுன்னு வந்துட்டு இருந்தபோது அவருக்கு அவரோட கர்ம வினையினால் குஷ்டரோகம் வந்துருத்தான். குஷ்டரோகம் வந்துருத்தே, தனக்கு நிவர்த்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து வசிஷ்டர் மகரான் வசிஷ்ட முனிக்கிட்ட வேண்டிக்கிறாராம். வசிஷ்ட முனி இங்கே இருக்கிற இந்த குமார தீர்த்தத்தில் குளிச்சு கைலாசநாதரை வழிபட்டுண்டு வா, உனக்கு ஏதாவது விடிவு கிடைக்கும்னு சொன்னாராம். அப்படி செஞ்சுட்டு வர்ற காலத்தில் ஒரு நாளைக்கு ஒரு அசரீரி கேட்குறதாம். அந்த அசரீரி என்ன சொல்கிறதான்னாக்க, காமதேனு பசுவை வணங்கிண்டு காமதேனு பசுவினால் உண்டாகக்கூடிய பார்க்குளத்தில் குளித்து கைலாசநாதரை வழிபட்டா விமோச்சனம் கிடைக்கும்னு சொல்லப்படுறதாம். உடனே இந்த அஜமகராஜாவும் காமதேனுவை நினச்சிண்டு தபசிருந்து வேண்டிக்கிறாராம். காமதேனு அவரோட பக்திக்கு இறங்கி மனசிறங்கி வந்து அவர்கிட்ட என்ன வரம் வேணும்னு ஒன்று, உங்களால் ஏற்படக்கூடிய பால் குளம் வேணும்னு சொன்னோடனே காமதேனுவால் உண்டாக்கப்பட்டது தான் இங்கே இருக்கக்கூடிய பால் குளம்ங்கிறதான். இந்த பாற்குளத்தில் குளித்து அவர் வந்து இந்த ஈசனை வழிபட அவருடைய குஷ்ட நோயிலேருந்து விடுதலையாச்சு அப்படிங்கிறது அங்கே படங்களாக சித்திர ரூபத்தில் வரையப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் தெரிஞ்சுட்டேன். இந்த ஊரில் வந்து ராஜராஜ சோழனுக்கு அவர் பிறந்த ஐப்பசி சதய நட்சத்திர தண்ணிக்கு இந்த ஊர் ஜனங்கள் எல்லாம் இந்த கோவிலில் வந்து புலிக்கொடியை ஏற்றி இங்கே ரொம்ப சிறப்பாக ஊரே சேர்ந்து கொண்டாடுவா அப்படின்னு சொல்லும்போது, கங்கை கொண்ட சோழபுரத்தில் 1000வது வருஷத்தை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அதே மாதிரி ஒரே ஒரு தடவை சதய நட்சத்திர தண்ணிக்கு, ஐப்பசி மாத சதய நட்சத்திர தண்ணிக்கு தஞ்சாவூர் பெரிய கோவிலை தரிசனம் பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. இறைவனோட அருள் இருந்தாக்க அடுத்து ஒரு தடவை ஐப்பசி மாத சதய நட்சத்திர தண்ணிக்கு இந்த உடையாளூரில் போய் இந்த பள்ளிப்படை கோவிலில் சங்கர பார்வதி அம்பாள் சமேத கைலாசநாதர் கோவில்லையும் இருந்து அந்த விழாவில் கலந்துக்கணுங்கிறது இந்த அடியனோட ஒரு சின்ன ஆசை. கூட்டமே இல்லாமல் ரொம்ப நிசப்தமாக, கூட்ட நெரிசல் இல்லாமல் அழகாக சுவாமியை போய் பார்க்கலாம். அதை தவிர இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சூலினி துர்கை, ஆசுரி துர்கை இவா ரெண்டு பேரையும் வணங்குறதோட 5 பைரவர்களையும் வணங்கி எல்லாருமே அவளோட பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு சந்தோஷமாக வாழணும்னு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, தெரிஞ்சவாளோட ஷேர் பண்ணுங்கோ. நமஸ்காரம்.